போகி நாளில் விளக்கேற்றும் முன்பாக காப்பு கட்டுகின்றனர். காப்பு கட்டு என்பது மூலிகைகள் அடங்கிய முதலுதவி பெட்டி. விஷக்கடி, அலர்ஜி, வயிற்றுப்போக்கு போன்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தேவையான மூலிகைகள் வீட்டில் தயாராக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த காப்பினை கட்டுகின்றனர். காப்பு கட்டும் போது அதில் ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை, மாவிலை, தும்பை, பிரண்டை போன்ற மூலிகைகள் அடங்கியிருக்கும். காலப்போக்கில் பிரண்டை, தும்பை போன்ற மூலிகைகளை விட்டு தற்போது ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை வைத்து கட்டுகின்றனர். வேப்பிலை சிறந்த கிருமிநாசினி. காற்றில் பரவும் கிருமிகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால் திருவிழாக்கள் போன்ற மக்கள் கூடும் இடங்களில் வேப்பிலை தோரணம் கட்டுவதை வழக்கமாக்கி வைத்திருக்கிறார்கள். காப்புக்கட்டு சடங்கு மூலமாக வீட்டிலும் வேப்பிலையை வைத்திருக்க செய்தார்கள் முன்னோர்கள். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கும் இந்த மூலிகை மார்கழி மாத பனியில் செழிப்பாக வளர்ந்திருக்கும். உடல் சூட்டை தடுக்கும் அற்புதமான மூலிகை ஆவாரை. ஆவாரம் பூ இதழ்களை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கஷாயம் காய்ச்சி குடித்து வந்தால் நீரிழிவு கட்டுக்குள் வரும். போகி பண்டிகை கொண்டாடப்படும் இந்த நல்ல நாளில் நாமும் வீடுகளை அலங்கரித்து காப்பு கட்டுவோம்.